சொந்த கட்சி சிக்கலுக்குள்ள இன்னொரு கட்சி தலையிடுதுங்கிறது நாகரிகமற்ற ஒன்று அது அவங்களுடைய கட்சி பிரச்சனை நாட்டுக்கு என்ன பிரச்சனை இப்ப டிரம்ப் வரி விதிச்சதால நம்முடைய தொழில் பாதிக்கப்படுது நெசவு தொழில் பாதிக்கப்படுது ஏற்றுமதி தொழில் நசுங்குது நம்முடைய மக்கள் தொழில் முடங்கி வாழ்வாதாரத்தை இழக்கிறார்கள் என்பது மக்களை பாதிக்கிற பொருளை கொள்முதல் செய்வதில்லை கொள்முதல் உரிய கொடுப்பதில்லை வாங்கிய பொருளை ஒரு பாதுகாப்பு கிடங்கு கட்டி சேமிப்பதில்லை என்பது மக்களுக்கு பிரச்சனை அதெல்லாம் பிரச்சனை மின்கட்டண உயர்வு பிரச்சனை சொத்து வரி பிரச்சனை அதெல்லாம் தான் பேசணும் அதை விட்டு அந்த கட்சிக்கு பிரச்சனை கட்சி அந்த சிதைந்தது உங்களுக்கு நட்ட நீங்க கட்சியை காப்பாத்த வந்த எல்லாம் நாட்டை மக்களையும் காப்பாத்த நிக்கிறீங்களா இந்த கட்சி இந்த தலைமைகளை காப்பாத்த தான் நீங்க எல்லாம் போராடிட்டு இருக்கீங்களா தான் இந்த ஊடகத்தை வச்சுட்டு வேலை உங்களுக்கு நாடும் மக்களும் தான் முக்கியம் அதுக்கு உங்களால முடியுமோ அதை என்ன முடியுமோ அதான் செய்யணும் ஐயோ அந்த கட்சி அழியுதே அப்படின்னா அதுக்கு என்ன செய்யலாம் சேர்ந்த அழிஞ்சல அதுக்கு அதுக்கு இப்ப நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க

அது நடக்கிற குறைகளை சுட்டிக்காட்டுவதெல்லாம் தவறு என்று கருதப்படுமானால் அப்படி கருதப்படுமானால் அந்த நாட்டை ஒரு குற்றவாளி ஆண்டு கொண்டிருக்கிறான் என்று பொருள்கிறான் நான் இல்ல எட்வர்ட் சுனோடன் சொல்றான் இப்ப நீங்க அப்படிப்பட்ட அதிகாரத்தை நிரூபித்து நீங்க ஒரு துப்புரவு தொழிலாளர்கள் நம்முடைய தூய்மை பணியாளர்களுக்கு இந்த சிக்கலை பாக்குறீங்க நான் அப்படி பார்க்கல ஒரு ஒவ்வொரு துறையில் இருக்க சிக்கலை நான் எதிர்கொள்றேன் என்னிடத்துல மனுக்கள் கொடுத்து கோரிக்கை வைக்கப்படுது அதை நான் தினந்தோறும் மக்களை சந்தித்து கண்ணீரோடு கவலையோடு அந்த கை நீட்டி என் தாய்மார்கள் என் பெற்றோர்கள் கொடுக்குற மனுக்களை பார்க்கும்போது பல கோடிக்கணக்கான பிரச்சனைகளில் என் மக்கள் சிக்கி தவிக்கிறாங்க அப்போ இது மக்களுக்கான அதிகாரத்தை நிறுவில்லை அதையும் அதையும் ஆப்ராம்லிங்க என்ன சொல்கிறேன் நீங்கள் ஒரு அநீதியான அரசு நடக்குது அடக்குமுறையான அரசு நடக்குது மக்களின் நலன்கிறதாத அரசு நடக்குது ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளையில ஊறி திளைக்கிற ஒரு அரசு அரசை நடத்துகிறவன் நல்ல குற்றவாளி அந்த அரசை நிறுவிய நான் தானே நீங்க தானே அந்த அதிகாரத்தை நிறுவிய மக்கள் தான் குற்றவாளிங்கிறான் இப்ப யாரு பொறுப்பேற்கிறது இதே இன்னைக்கு வீதியில் நின்று போராடுற நீங்கள் தான் அந்த அந்த இடத்துல அந்த அதிகாரத்தை கொடுத்தீங்க பகுதிநேர ஆசிரியர்கள் நிரந்தர பணி பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பதிமூணாயிரம் பேர் பணி நியமனம் போக்குவரத்து தொழிலாளர்கள் எங்களை பிடித்த தொகை பழைய ஓய்வு விதித்து கொடுங்கள் என்று பழைய ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் இத்தனை சிக்கல் எல்லாம் சேர்ந்து சாட்டை போராடுது அவங்க போராடுறாங்க இவங்க போராடுறாங்க இத்தனை பிரச்சனைகளை தந்தவனுக்கே அதிகாரத்தை கொடுத்தது யாரு இந்த மக்கள் தான் அப்போ யார் குற்றவாளி அப்ப இனிமேலாவது அந்த தவறை செய்யாம நீங்க திரும்பணும் இல்லைன்னா இப்ப ஒரு லட்சம் போராட்டமாக இருக்கிறது அப்புறம் பத்து லட்சம் போராட்டமாக மாறும் அப்போ வாழ்வதற்கு போராடல போராட்டமே வாழ்க்கைய மாறிடும் போராடினால்தான் வாழ முடியும் நிலைக்கு இப்போ இதுல பேசி என்ன இருக்குது தொடர்ந்து போராட்டம் போயிட்டு இருந்துச்சு அடக்குமுறை சிறை எல்லாம் நீங்க பாத்துட்டு தான் இருந்தீங்க என் நாட்டு குப்பையை என் நாட்டு என் நாட்டு என் மாநிலத்தின் குப்பையை சுத்தமா வைக்க ஆந்திராவில் இருக்க ஒரு தனி முதலாளிக்கு என் இருக்க முடியும் சொல்லுங்க ஒரு கிலோ குப்பையை அல்ல பன்னெண்டு ரூபாயா யாராவது சொல்லுங்க பன்னெண்டு ரூபாய் ஒரு கிலோ குப்பையா அல்ல பன்னெண்டு ரூபாயா அப்படின்னு கட்டணம் போட்டு எடுத்துகிட்டு போற ஒரு கழிவறை அரசு நடத்துகிற கழிவறை கழுவ முந்நூற்றம்பது ரூபாயா தம்பி மூணு ரூபா ஐம்பது ஆசுக்கு இந்த ஆசி டோ வாங்கி ஊத்துனா வெள்ளை ஆயிடும் அப்போ கொள்ளை அடிக்கிறதுக்குன்னே ஒரு ஒரு மாதத்துக்கு இரநூத்தி எழுபது கோடி தம்பி குப்பையில் சென்னையில் இப்போ பத்து மாசத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி எழுபது கோடியை கொடுத்தாலே என் மக்களுக்கு நல்ல ஊதியம் கொடுத்து நல்ல உபகரணம் அந்த கருவிகளை கொடுத்து அள்ளிடலாம் மீதி இரநூறு கோடி எங்க ஏன் இந்த முதலாளிகிட்ட போகுது இந்த காசு யார் கொடுக்குறோம் அரசு அரசு நேரடியாக தன் தொழிலாளி கொடுத்துட தானே எதுக்கு இடையில ஒருத்தன் இந்த இவன் யார் இது கல்விக்கு உங்கள்ட்ட இருக்கா இவன் யாரு இவன் யார் இவனுக்கு என்ன சம்பந்தம் அப்போ எப்படி இருக்கு பாருங்க இடையில இருக்கிற ஒரு தரகம் வரேன் இவன் எதுக்கு வரேன் நீ வேலைக்கு எடுத்தியில் துப்புரவு பணியாளர் அரசு வேலை நிறுத்தியா தனியார் தனியார் முதலாளிக்கு நடுத்தியா அப்புறம் ஏன் அவன்கிட்ட கொடுக்குற ஒரு குப்பை தொழில தொழில்ல கூட அவனால் முடியல குப்பைய கூட அழுகிற தகுதியும் திறமையும் உனக்கு இல்லை அப்படி எதுக்கு இருக்க எதுக்கு இருக்கா நீ பள்ளிக்கூடம் நடத்த மாட்ட மருத்துவமனை நடத்த மாட்ட போக்குவரத்து நடத்த மாட்ட மின் உற்பத்தி விநியோகம் நம்ம ஊர் கமுதியில் மின் பூங்கா போட்டிருக்க ஆள் யாரு எத்தனாயிரம் கோடி அஞ்சு அஞ்சு ஐயாயிரம் ஏக்கர் இருபது கிராமத்தை வெளியேற்றிட்டு போட்டிருக்காப்புல மொத்தமாவே நாலாயிரத்தி ஐநூறு தான் முதலீடு பண்ணியிருக்காப்புல அந்த நாலாயிரத்தி ஐநூறு கோடி காசு தமிழ்நாட்டுக்கிட்ட சாராயம் மட்டுமே இலவச ஐம்பதாயிரம் கோடி எல்லாத்தையும் தனியாக கொடுத்துட்டேன் சாராயம் காய்ச்சறதுன்னு வச்சிருக்கேன் சாராயம் விற்கிறதுன்னு வச்சிருக்கேன் வேற படிக்கிறத தனியாக கொடுத்துட்டேன் குடிக்கிறத நீ வச்சுக்கிட்ட நோய்வாய்பட்டா படு நீ எல்லாம் டாக்டருக்கு படி டாக்டருக்கு படி மூன்றரை கோடி கேட்குறான் உங்கள் அப்பன் கொடுப்பானே எங்கள் ஆத்தா கொடுப்பானே எங்கள் அப்பன் கொடுப்பானே யார் கொடுக்குற படி படி படிச்சுட்டேன் வேலை படிக்க போகும்போது ஆயிரம் ரூபாய் யாருக்கு தங்கச்சிக்கு புதுமைப்பெண் படிக்கப் போகும்போது தம்பிக்கு ஆயிரம் ரூபாய் தமிழ் மகன் படிச்சுட்டு வந்தா வேலை இல்ல வீதியில் நிக்கணும் அப்புறம் ஆயிரம் ரூபாய் தம்பி எனக்கு ஆயிரம் ரூபாய் தேவையில்லை வேலை வேணும் அதிகாரங்கிறது பாருங்க கேடு கட்ட கேவலம் கட்ட தற்கொலை கூட்டமாக வந்திருக்கு என்ன தெரியுது முதல் ஒரு துறார் சட்ட சேவையில கழக ஆட்சியிலே திராவிட மாடல் ஆட்சியிலே கடந்த மூன்று ஆண்டுகளில் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கோம் அப்படின்னு அதுல என்ன பெருமை இருக்கு ஒரு லட்சம் பிரச்சனையை கொடுத்திருக்கிய அதுக்கு ஒரு லட்சம் நடத்திருக்கா மக்கள் இதுல பெருமைப்படணுமா கேவலம் நான் பார்ப்பேன் தொலைக்காட்சியில் காட்டுவாங்க பார்ப்பேன் இலங்கை ஜனாதிபதி அனந்தகுமார திசைநாயகர் கச்சத்தீவுக்கு போயிருக்காரு இதுவரைக்கும் யாரும் போகல நமக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு எப்படி இருந்தாலும் கச்சத்தீவு மீட்டு கொடுப்பாங்கன்னு ஏன் உங்க நம்பிக்கை இல்லாம போயிடுச்சு இப்ப ஜனாதிபதி நம்பிக்கை இல்லாம ஏன் போயிருச்சு உங்க அண்ணன் முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆனா அவன் நீ வச்சுக்கன்னு தர்றானா இல்லையா தம்பி அவன் எடுத்துக்கம்பான் அன்னைக்கு நான் சிமினிஷா தமிழ்நாடு இதே இதே அனுராக குமாரட்சன் வர சொல்லு அதுக்கு முன்னாடி நான் போய் உட்காந்துருப்பேன் என்ன நீ தம்பி ஆட்டம் காட்டுறவன் அவன் மேலே இருக்கிறவன் கொடுத்தது கொடுங்க ஒப்பை விட்டு சொத்தாடான்னு கேட்க இருங்க அவனுக்கு ஒரு உனக்கு துணிவில்லை இது ஏன் நிலம்

தம்பி கச்சத்தீவை மீட்க போராடுவோம் கச்சத்தீவை மீட்க போராடுவோம் கொடுத்தது காங்கிரஸ் கொடுக்கும் போது கூட வேடிக்கை பார்த்தது திமுக ஆனா இந்த கட்சிகளின் தேர்தல் அறிக்கையில் தொடர்ச்சியா கச்சத்தீவை மீட்க போராடுவோம் கச்சத்தீவை மீட்க போராடுவோம் அண்ணன் வந்தேன் கச்சத்தீவை மீட்க தீவிரமா போராடுவோம் ஒரு ஒரு சொல்ல சேர்த்துக்கிட்டாங்க புரியுதா இப்ப கச்சத்தீவை மீட்க போராடுங்க வார்த்தையை எடுத்துட்டாங்க ஏன்னா அது ஏன் வேலைன்னு நினைச்சு விட்டுட்டாங்க எதுக்கு அதுவே வந்தாங்க அது வந்து தமிழ் சமூக ஓர்மை நீங்க பாக்கணும் எது பெருமைக்குரிய அடயாளம் பார்க்கணும் நம்ம வந்து நீங்க எப்படி பாக்கணும் நான் வந்து என் பாட்டன் சுந்தரலிங்கனார் தான் பெருமைக்குரிய குறியடா பாப்பறேன் ஒரு போர் மரவன் அவன் வந்து பாருங்கள் நீங்கள் அவர் மாதிரி ஒரு வீரனை எங்கள் கணக்கு எடுக்க முடியாது மன்னர் வெளியேறார் வாசுந்தரலிங்கம் போகணும் அதுக்கு முன்னாடி ஒரு பாட்டை வெளியே இறந்துறான் களத்தில் சுந்தரலிங்கம் தான் ஒரு தளபதி நீ வாசுந்தரலிங்கம் போகணும் மார்வடை விட்டு மன்னர் போகும்போது நீங்கள் வேணால் போங்க நான் வரலை என்னையை தாண்டி தான் வெள்ளா கறந்து கோட்டையை தொட முடியும்னு ஒற்றை மகனாக கோட்டை வாசலன்னு எட்டு நாள் சண்டை போட்டு மாண்டவன் புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு அந்த வீரத்தை தான் நீங்கள் போற்றணும் இங்க நீங்க நீங்க தாத்தா இமானுவேல் பேர பேர வைக்கணுங்கிறதும் இன்னொருத்தர் தாத்தா தெய்வத்து முத்துராமலிங்க நான் உங்க அண்ணன் ஒண்ணு சொல்றேன் இந்த இந்த தமிழ் இனத்தின் பாருங்க நமக்கு வரலாறு இல்ல சிலப்பதிகாரம் இலக்கிய சான்றுதான் சாதாரண குடிமகள் தன் அரசே வந்து கால் சிலம்பை உடைத்து நீதிய நிலைநாற்ற ஜனநாயகத்தை வச்சிருந்தான் என் பாட்டன் பாண்டியன் நெடுஞ்சலியன் பாண்டியன் நெடுஞ்சலியன் பேரை வச்சுட்டா நீனும் பேச மாட்டா இவரும் பேச மாட்டாரு நானும் பேச மாட்டேன் நாங்க எல்லாரும் பாண்டியர்கள்

பட்டியல் வெளியேற்றுறோம் அதில் நிலைப்பாடு தேர்தலுக்கு தேர்தல் மாறுறது அதெல்லாம் கிடையாது தம்பி நான் வாக்கு அரசியலுக்கு வந்தவன்ல என் மக்களின் வாழ்க்கைக்கு அரசியல் செய்ய வந்தவன் புரியுதா